Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த ஜெபத்திற்கு மட்டும் உடனே பதில் வர போகிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நம்ம ஜெபங்கள் செய்திருப்போம். ஆனாலும் நம்ம எதிர்பார்க்கிற பதில் நமக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அப்போ இப்படி நம்ம ஜெபிக்கும்போது மட்டும்தான் நம்ம ஜெபத்துக்கு உடனே நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா பதில் கிடைக்கும். இப்போ நம்ம பைபிளில் யோவான் 11வது அதிகாரம் 21வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். பாருங்க, இந்த மார்த்தாள் இயேசுக்கிட்ட வந்து, ஆண்டவரே, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா என் சகோதரன், அதாவது லாசரு மரிச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபத்தை பண்ணுறாங்க. இப்போ இதே ஜெபத்தை மரியாளும் பண்ணுறாங்க. ஆனால் மார்த்தாளோட ஜெபம் கேட்கப்படலை, மரியாளோட ஜெபம் உடனே கேட்கப்பட்டு. இது எதனால் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ மார்த்தாள் ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஆர்கியூமெண்ட், அதாவது உரையாடல் ரெண்டுத்துக்கு நடக்குது, பயங்கர உரையாடல் நடக்குது, நிறைய வசனம்லாம் பேசுகிறாங்க இந்த மார்த்தாள். ஆனாலும் இதே ஜெபத்தை மரியாள் பண்ணின உடனே ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்குறாரு. மார்த்தாள் பல வசனம் பேசின பிறகு வர மார்த்தாளுடைய ஜெபம் கேட்கப்படலை. எதனால் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இதில் பார்த்தீங்கன்னா மார்த்தாளும் மரியாளும் சகோதரிகள். மரியாள் தான் ஆண்டவருடைய பாத தண்டையில் இருந்து அத்தனை இதையும் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் மார்த்தாள் அப்படி ஆண்டவர் பாதத்தில் உட்கார்ந்திருந்து எல்லாம் பேசலை. ஆனால் மார்த்தாள் ஆண்டவர்கிட்ட ரொம்ப வசனம்லாம் பேசுகிறாங்க. ஆனால் மரியாள் ஆண்டவர் சமூகத்திலையும் இதே மாதிரி, ஆண்டவரே நீங்கள் இருந்தீங்கன்னா என் சகோதரன் மரிச்சு போயிருக்க மாட்டான். இதே இதை, அதாவது மார்த்தாள் எதை சொன்னாங்களோ அதே சேம் இதை தான் இந்த மரியாளும் சொல்கிறாங்க. அப்போ மரியாள் அந்த ஜெபத்தை சொன்ன உடனே ஆண்டவர் ஆவியில் கலக்கமுற்று மரிச்சு போன லாசருக்கு உயிரை கொடுக்குறாரு. லாசரு அவங்க வேறு எதுவுமே சொல்லலை, இந்த ஒரே அதே சேம் இது எதை மார்த்தாள் சொன்னாலோ அதே இது தான் மரியாள் சொல்கிறாங்க. ஆனால் உடனே அங்கே அற்புதம் நடக்குது. இப்போ ரெண்டு பேரும் பேசுனாங்கல்ல, மார்த்தாளும் கேட்டாங்க, மரியாளும் கேட்டாங்க. ஏன் மரியாள் கேட்ட உடனே ஆண்டவர் அற்புதம் செய்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது மார்த்தாள் வந்து ஆண்டவர் சமூகத்தில் கேட்குறாங்க, இதே தான் கேட்குறாங்க. மரியாள் எதை கேட்டாங்களோ அதே தான் கேட்குறாங்க. ஆனால் அவங்க வாயின் வார்த்தைகள் மூலம் கேட்குறாங்க. அந்த துக்கத்தில் இருந்து அவங்களுக்கும் கவலை இருந்து உடனே அவங்களுக்கு கவலை இல்லையா, ஆண்டவர் ஏன் அற்புதம் செய்யலை அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. அவங்களுக்கு கவலை இருந்து லாசர் மரிச்சு போயிட்டான் அப்படிங்கிற ஒரு கவலை இருந்தா, ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தாங்க. அவங்க வாயில தான் அந்த நீங்கள் வந்திருந்தால் என் சகோதரன் வந்து பொழைச்சிருப்பான் அப்படிங்கிற அந்த வேர்டு வந்தது. ஆனால் மார்த்தாள் வந்து என்ன, அந்த துக்கத்துலேருந்து மீள முடியலை அவளால். அப்போ அவள் மனசின் உள்ளத்திலிருந்து இந்த வார்த்தைகள் வந்தது, இந்த ஜெபங்கள் அந்த மனசின் உள்ள ஆழத்திலிருந்து வந்தது. இதை கேட்ட உடனே ஆண்டவர் கலங்கினார், ஆவியில் கலங்கி உடனே அற்புதம் செய்தார் அப்படின்னு சொல்லி பைபிளில் வசனம் அழகாக சொல்லுது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இதே மாதிரி நம்மளுக்கு ஜெபம் கேட்கப்படலையே, எத்தனையோ ஆண்டுகள் நம்ம ஜெபிக்கிறோமே, ஏன் நம்ம ஜெபம் இன்னும் கேட்கப்படலை, நம்மளுக்குள்ள பதில் ஏன் வரலை அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம நிறைய டைம் என்ன செய்வோம், கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம ஜெபம் எப்படி இருக்குது, நம்ம ஜெபிக்கிற ஜெபம் வாயினால் மட்டும், அதாவது உள்ளத்தில் அந்த பாரத்தோடு நம்ம ஜெபிக்கிறோமா, இல்லைன்னா ஏதோ கடமைக்கு நம்ம வாயில் வந்து ஜெபிக்கணுமே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு சும்மா ஜெபிக்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம ஜெபிக்கிற ஜெபம் ஏதோ ஒரு விண்ணப்பம் போட்ட மாதிரி, எனக்கு இது வேணும், எனக்கு இது சரியாகணும் அப்படி இல்லாமல், ஐசப்பா என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி மனம் குமரி நம்ம ஜெபிக்கிறோமா, மனதின் ஆழத்துலேருந்து நம்ம ஜெபிக்கிறோமா? இப்படி நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் வேர்டு ஒரே மாதிரி, அதாவது அந்த வார்த்தைகள் ஒரே மாதிரி நம்ம சொல்லி ஜெபிச்சாலும் நம்ம உணர்வுகளை ஆண்டவர் மதிக்கிற தேவன். நம்ம அதாவது இப்போ மரியாள் வந்து இதே ஜெபம் மார்த்தாள் என்ன சொன்னாங்களோ அதே தான் சொன்னாங்க. ஆனால் மரியாள் அழுதாள். வீட்டுக்கு வந்த பிறகு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அந்த மரியாள் என்ன பண்ணியிருக்காங்க, அழுது கலங்கியிருக்காங்க. அப்போது அந்த இதில் அந்த துயரத்திலேருந்து அவங்களால மீண்டு வெளியே வர முடியலை. அப்படி துயரத்தோடு நம்ம ஜெபிக்கிற ஜெபம், மனபாரத்தோடு ஜெபிக்கிற ஜெபங்கள், விண்ணப்பங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உடனே கேட்கப்படும்.
நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நடக்கணும்னா, ஏதோ ஒரு கஷ்டமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது, ஆனால் இதுலேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, விரும்பினீங்கன்னா, ஆண்டவர் சமூகத்தில் கேட்குறீங்கன்னா, ஏதோ கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வாயின் வார்த்தைகள் மூலம் கேட்காம, நம்ம உள்ளத்தில் கலக்கம் இருக்கும். இந்த சமாதானம் இல்லையே வாழ்க்கையில், எனக்கு இப்படி ஒரு சின்ன பிரச்சனை இருக்கே, எனக்கு வியாதி இருக்கே அப்படிங்கிற ஒரு கலக்கம் நமக்கு இருக்கும். அந்த கலக்கத்தை ஆண்டவர்கிட்ட அப்படியே காணிங்க. அந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அற்புதம் நடக்கும். கண்டிப்பாக அந்த ஜெபங்கள் கேட்கப்படும். ஏன்னா உள்ளத்தின் ஆழத்திலேருந்து நீங்கள் ஜெபிச்சிருக்கீங்க. உங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். அந்த வலியும் வேதனையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்திருக்கீங்க. ஒரு பணிவோடு ஜெபிக்கணும். சிலவங்க ஏதோ சர்ச்சைக்கு வந்தோம், நாங்களும் எல்லாரும் வராங்க அதனால நாங்களும் வந்தோம், ஜெபிக்கிறாங்க நாங்களும் ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க. நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும்னா உள்ளத்தின் ஆழத்திலேருந்து ஜெபிக்கணும். உங்களுக்கு துக்கம் வருதா, வேதனை இருக்கா, உங்கள் மனசு பாரம் இருக்கா, அதை அப்படியே ஆண்டவர்கிட்ட ஊற்றுங்க. ஏதோ நம்ம ஜெபிக்கிறோம்னு ஜெபிக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்கிறாங்க, நல்லா ஜெபிக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்க, ஆண்டவருடைய கற்பனை எல்லாமே தெரியும். ஆனால் அப்படி சொல்கிறவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. ஆண்டவர் அதெல்லாம் விரும்பலை. நீங்கள் எப்படி ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொள்கிறீங்க அதை தான் ஆண்டவர் பார்க்குறாரு. நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் வாயின் வார்த்தைகள் மூலம் ஜெபிக்கிறது எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யாது. நம்ம உள்ளம் கசந்து உள்ளத்தில் இருக்கிற பாரம் மனுஷன்ட்ட போய் அழுறதை விட ஆண்டவற்றை அழுது ஜெபிங்க. உங்கள் மன கவலையை ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றுங்க. இப்படி நீங்கள் ஜெபிக்கும்போது கண்டிப்பாக உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் அப்பா எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ மனபாரங்கள், மன குமுறல்கள் இருப்பதை அறிவிங்கப்பா. அதில் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க ஜெபிக்கிற ஜெபங்களை அப்பா நீங்கள் கேட்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.